மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி இல்லாமல் இனிமேல் வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் டிஆர்பி இனிமேல் நடத்துவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா February 14 அன்னைக்கு வந்து ப்ரெஸ் நியூஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க ஸ்டேட் லெவல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்தளவு. அது என்னென்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மாநில தகுதி தேர்வு 2024 மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி அறிவிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் அரசாணை 275 பேருக்கு உயர்கல்வித்துறை 17/12/2024 படி மாநில தகுதி தேர்வினை ஆசிரியர் தேர்வு மூலம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின்படி அடிப்படையில் தகுதி தேர்வு வருகிற மார்ச் 6, 7, 8, 9 தேதியில் நடைபெறும். சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் மூலமாக நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதை சொன்ன தேதிக்கும் இந்த தேர்வு நடந்ததுக்கான தேதியும் நீங்கள் வந்து முதல்ல நான் ஒரு சின்னதாக சொல்லிடுறேன். இதோட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். தேர்வுக்கான நுழைவு சீட்டு ஹால் டிக்கெட் வந்து நான் உங்களுக்கு வந்து விரைவாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை February 14ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. February 14னா எக்ஸாமுக்கு சரியாக ஒரு மாதம் கூட கிடையாது, சரிங்களா? ஒரு மாதம் கூட கிடையாது. இங்கே வந்து 6, 16, 22 நாளில் எக்ஸாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. வேற்குரிய இவங்களுக்கு.